சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பேரூராட்சி இடங்கனசாலை நகராட்சிக்கு உட்பட்ட சுற்றி உள்ள பகுதிகளில் தெரு நாய்கள் தொல்லை அதிகரித்து வருகிறது. இளம்பிள்ளை சீலைகளுக்கு மிகவும் பெயர் பெற்றது. வெளி ஊர்களில் இருந்து தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இரு சக்கர வாகனங்கள் செல்லும்போது அச்சுறுத்துகிறது. காக்காபாளையம் முதல் இளம்பிள்ளை வரை முக்கியமான சாலைகளில் 500க்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றி வருகிறது. இதனால் பல விபத்துகள் நடைபெறுகிறது. பள்ளி செல்லும் மாணவர்கள், முதியவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு ஒரு தீர்வு வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்ட செய்தியாளர் முகமது. செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.